Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by Mote, buymote Online App Shopping, buymote E-Commerce Private Limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, யூடியூப் சேனலோட சம்பிரதாயம் பண்ணுங்கள். அடுத்தது கூந்தல் கருப்பாக அடர்த்தியாக நீளமாக இருக்க கருவேப்பிலை பொடி செய்வது எப்படி? கருவேப்பிலை பொடி செய்ய தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, காய்ந்த மிளகாய், பொட்டுக்கடலை, பெருங்காயம். முதலில் கருவேப்பிலையை நன்கு அலசி காட்டன் துணியில் ஈரமில்லாமல் எடுத்து வைத்து கொள்ளவும். பிறகு ஒரு வாணலியில் கடாயில் நன்கு கடாய் சூடு ஏறியதும் ஆயில் போட்டு உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, சீரகம், பெருங்காயம், மிளகு, பெருங்காயம் அத்தனையும் நன்கு வதக்க வேண்டும். சிவப்பாக வறுக்க வேண்டும். ஆனால் சிவப்பாக இருக்காது, அது நம்ம வாசம் வந்து அந்த சிவப்பு வாசம் இருக்கும். அதனால் பொறுமையாக ஒன்று ஒன்றா போட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா வதக்கணும். ஆனால் மிளகாய் கருகக்கூடாது, ஆனால் செவந்திருக்கணும். அது மாதிரி வத வதக்கணும். இப்போது இப்போ அத்தனை பொடியும் வறுத்துட்டு ஒரு மிக்சியில் போட்டு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான சால்ட்டை போட்டு மிக்சியில் பவுடராக அரைக்கிறோம். இது வந்து பொடி, தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த பொடியை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். நம்ம வந்து அதிகம் இட்லிக்கு இட்லி பொடி சாப்பிடுவோம். அந்த இட்லி பொடிக்கு இந்த கருவேப்பிலை பொடியை சாப்பிட்டோம்னா நம்ம கொஞ்சம் நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவோம். இட்லி பொடினா கருவேப்பிலை பொடி தான் சாப்பிட்ணும். அதோட மணம், அதோட குணம் அத்தனையும் நமக்கு இட்லியை பார்த்தோன்னே கருவேப்பிலை பொடி சாப்பிட்ணுன்னு தோணும். மிளகா பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா மிளகா பொடியை விட கருவேப்பிலை பொடி ரொம்ப நல்லது. ஏன்னா வயசானாலும் முடி கொட்டாமல் இருக்கும். அதுக்குன்னு வழுக்க விழாமல் இருக்கான்னு சொல்ல முடியாது. ஆனால் முடி திக்காக இருக்கும், கருப்பாக இருக்கும், நீளமாக இருக்கும், நல்லா அடர்த்தியாக இருக்கும். கரு சுகருக்கு கூட கண்ட்ரோல் பண்ணுது கருவேப்பிலை இப்போல்லாம். ஆனால் அது வந்து வேறு வீடியோவில் நான் சொல்கிறேன் கருவேப்பிலை சுகருக்கு எப்படின்னு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கருவேப்பிலை பொடியை பயன்படுத்தி ஆரோக்கியமாக அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், கிடைக்கணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.